உலக மகளிர் தினம். இது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். மகரிஷி அவங்க பெண்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் நமக்கு நல்லா தெரியும். இந்த உலக அமைதி ஆகிறதுக்கு ஒரு பதினாலு திட்டங்கள் சொல்றாங்க மகரிஷி. அதுல முக்கியமான ஒரு திட்டம் சிறப்புணர்ந்த பெண் மதிப்புன்னு சொல்றாங்க. இன்னும் மகரிஷி பெண்ணினத்தை பெருமையை அபரிமிதமா விளக்கி இருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப அந்த பெண்ணிற்கு பெருமை சேர்த்த ஒரு மகான்னு சொல்லலாம். அப்ப அந்த பெண்களோட உலக பெண்கள் தினம், மகளிர் தினம் வர்றப்போ அந்த அன்னைக்கு நம்ம வந்து ஜூம்ல வந்து சிறப்பா ஒரு திட்டமிட்டு ஒரு செயல்பாடு பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த அன்னைக்கு முழுக்க முழுக்க எப்பவுமே வந்து இறை சாதனை மார்க்கத்துல காலையில இருந்து இரவு வரைக்கும் பெண்கள் தான் எல்லா ப்ரோக்ராமும் பண்ணுவாங்க. ஸ்பீச்ல இருந்து எல்லாமே. நான் வந்து பார்ட்டிசிபேஷனா ஆண்கள் வரலாம், வந்து பாக்குறதுக்காக நான் வருவேனே தவிர வேற யாருமே வந்து ஆண்களே உள்ள பேச்சே இருக்காது. முழுக்க முழுக்க அந்த பதினேழு மணி நேரம் பெண்களோட நிகழ்ச்சி தான் இருக்கும். அதில் நீங்க எல்லாருமே நல்லா சிறப்பா கலந்துக்கோங்க. ஆஹ் குறிப்பா அதில் நாம் ஒரு திட்டம் வச்சிருக்கோம். என்னன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்களை சாதனை பெண்களா நம்ம இறை சாதனை மார்க்கத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கலாம்னு திட்டமிட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு பெண்கள் இலக்கு. சரிங்களா? அது ஐயாயிரமா இருக்கலாம், பத்தாயிரமா இருக்கும். அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தங்களும் இங்க இருக்கிற ஒவ்வொரு இறையாசிரியரும், இறை சாதனை மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு அன்பரும், இங்க இருக்கிற கர்மயோக காப்பாளர், அறங்காவலர்கள், இன்னும் அருட்சேவை அன்பர்கள், புதிய ஆனந்த யோக பயிற்சியில பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற அன்பர்கள், முன்னாடி பயிற்சி பெற்ற அன்பர்கள் எல்லாருமே நம்ம ஒரு குடும்பம். நான் ஒரு ஆயிரம் பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எச்சா இருப்போம். உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறோம் அப்படின்னா, ஆளுக்கு ஒரு அஞ்சு பேரை நீங்க வந்து எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். அதாவது உங்க லைஃப்ல நீங்க பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பத்தி யோசிச்சு பாருங்க. அவங்கள யாரு ரொம்ப நல்லா டெடிகேட்டடா இருக்கிறாங்க, சர்வீஸ் பண்றாங்க அப்படிங்கிறவங்கள ஒரு அஞ்சு பேர் செலக்ட் பண்ணுங்க. சரிங்களா? அது உங்க உறவினர்கள் ஒருத்தங்களா இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவரா இருக்கலாம், ஒரு அட்வொகேட் நிலையில இருக்கலாம், அல்லது ஒரு கடை வச்சு பெரிய லெவல்ல இருக்கலாம், அல்லது ஒரு ஆசிரியர் பணியில இருக்கலாம், அல்லது ஒரு கூற்ற பணியில கூட அவங்க கொஞ்சம் அன்பா உங்ககிட்ட வந்து பேசலாம். சுத்தப்படுத்துதல் பணியில இருக்கிற ஒரு பெண் கூட உங்ககிட்ட வந்து அன்பா பேசி அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல பேரை நீங்க கவனிக்கலாம். சரி, நல்லா படித்த பெண் குழந்தைகள் இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐந்து பெண்கள், குறைஞ்சது அஞ்சு பெண்கள், அதிகபட்சம் பத்து பதினஞ்சு நீங்க எவ்வளவு வேணா சொல்லலாம். இது உண்மையாலுமே பெண்களுக்கு நீங்கள் சேர்க்க வேண்டிய சிறப்பு. சரிதானுங்களா? பெண்ணின் பெருமை, பெண்ணின் பெருமைன்னா சும்மா பேசுறதால பிரயோஜனம் இல்லை. செயல் திட்டம் நம்ம ஒண்ணு கொண்டு வரோம். அப்ப குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒரு ஐயாயிரம் பெண்களுக்கு நம்ம என்ன பண்றோம், சாதனை பெண்கள் சான்றிதழ் கொடுக்குறோம். சரிங்களா? அவங்க சாதனைனா அவங்க ஏதோ பயங்கரமா செஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நல்ல எண்ணத்தோட சில செயல் செய்யறவங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி நம்ம உங்களுக்கு தெரிஞ்சவங்க அஞ்சு பேரு அல்லது அதிகபட்சம் பத்து இருபது எத்தனை பேர் வேணா கொடுக்கலாம். அவங்களோட பேரு, அவங்களோட ஃபோன் நம்பர், குறிப்பா வாட்ஸ்அப் நம்பர், சரிதானே? ஏன்னா அந்த சர்டிபிகேட் வாட்ஸ்அப்ல தான் அனுப்ப போறோம். மூணாவது அவங்களோட ஊரு, அவங்க எதனால சிறப்பு பெற்றவங்கிற விவரம். சரிங்களா? இதுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் அனுப்புறோம். நீங்க அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் உங்க பேரு, உங்க ஃபோன் நம்பர் அதுல ஃபில்அப் பண்ணிட்டு, நீங்க யாரை வந்து பெருமையா நினைக்கிறீங்களோ அந்த பெண்மணியினுடைய பெயர், அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்க ஊரு, என்ன காரணத்துக்காக அவங்கள நீங்க சிறப்பா நினைக்கிறீங்க, அவங்க மருத்துவத்துறையில சிறப்பா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை சொல்லலாம். அவங்களோட இமெயில் ஐடி இருந்தா வாங்கி கொடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. அப்ப இந்த அஞ்சு விஷயத்தையும் கலெக்ட் பண்ணி நீங்க எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து மார்ச் அஞ்சு, சரிதானா? இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. இல்ல இந்த வீடியோவை நீங்க ஆறாம் தேதியோ ஏழாம் தேதியோ பார்க்கலாம். சரிங்களா? பார்த்துட்டு ஏழாம் தேதி இரவுக்குள்ள ஒரு எட்டு மணிக்குள்ள, சரிங்களா, ஆஹ் நீங்க அந்த தகவல் எங்களுக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்ணிடுவோம்னா, அது அப்படியே டோட்டலா அவங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் போட்டு அவங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்துதா அவங்க வாட்ஸ்அப்புக்கு வந்து சர்டிபிகேட் போயிடும். அல்லது இமெயில் ஐடி கொடுத்தாங்கன்னா இமெயில் ஐடிக்கு அவங்க சர்டிபிகேட் போயிடும். அப்படி நம்ம பிளான் பண்ணலாம். அப்ப இது நீங்க ஒவ்வொருத்தவங்களும் போய் உங்களுக்கு தெரிஞ்ச பெண்களிடம் நாங்க இந்த மாதிரி இறை சாதனை மார்க்க ஆன்மீக அறக்கட்டளைன்னு ஒரு அமைப்பு வச்சு மகரிஷி அவங்களோட பயிற்சி, இன்னும் பல மகான்களோட பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வர்ற மகளிர் தினம் மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக ஒரு சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் நாங்கெல்லாம் ஒரு அங்கத்தினரா இருக்கிறதால எங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரிஞ்ச ஒரு அஞ்சு பெண்மணிகளுடைய மேன்மை கொண்ட பெண்மைகளுக்கு சிறப்பு பண்றான்னு திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த விதத்துல உங்களை வந்து நாங்க செலக்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்க இண்டிவிஜுவலா தானே பேச போறீங்க, உங்களை செலக்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட பேரு விவரம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்குவோம். இந்த சான்றிதழ் வழங்குற நிகழ்வு அந்த அன்னைக்கு ஒரு ஆறு டு ஏழு ஒரு சிறப்பு சிந்தனை உரை இருக்கும். ஆறு டு ஆறரை தவம் இருக்கும். ஆறரை டு ஏழரை சிறப்பு சிந்தனை உரை இருக்கும். அந்த ஒரு ஆறு டு ஆறரை தவம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐ ஐயாயிரம் பேருக்கு பேர் படிச்சு நம்ம சான்றிதழ் கொடுக்க போறது இல்லை. அந்த நிகழ்வை பற்றி சொல்லி இந்த மாதிரி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், உங்க எல்லாருக்குமே சான்றிதழ் வருங்கிறத சொல்ல போறோம். அப்ப அவங்கள நீங்க சொல்லிடலாம், அந்த அன்னைக்கு ஜூம்ல வந்து நீங்க ஒரு ஆறு மணிக்கு வந்துருங்க, அல்லது யூடியூப் லைவ்ல வந்துருங்க, உங்களுக்கு லிங்க் எல்லாம் அனுப்புறேன். உங்களை பாராட்டி அந்த சான்றிதழ் மொத்தமா வந்து கொடுப்பாங்க, தனித்தனியா இண்டிவிஜுவலா சொல்ல மாட்டாங்க, மொத்தமா கொடுப்பாங்கன்னு சொல்லும்போது இது வந்து ஒரு சமுதாயத்துக்கு செய்யற ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமா, அந்த பெண்களுக்கு கொடுக்குற ஒரு அங்கீகாரமா இருக்கு. உங்க சொந்தக்காரங்கள ஒரு அம்மா இருக்கலாம், இந்த அம்மா உங்க மேல அன்பு அபரிமிதமா காட்டுற அம்மாவா இருக்கலாம். புரியுதா இல்லைங்களா? அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாம இருக்கலாம், ரொம்ப சாதாரண நிலையில இருக்கலாம். அப்ப அவங்களுக்கு அன்பினுடைய வெளிப்பாடா நீங்க இந்த பரிசை கொடுக்கலாம். இது இறை சாதனை மார்க்கம் கொடுக்குற ஒரு பரிசா இருக்கலாம். நீங்க வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த அஞ்சு பேரோட பிரிண்ட் அவுட் கேட்டா உங்களுக்கு கூட அனுப்பிச்சிடுறோம். நீங்க ஒரு சர்டிபிகேட் எடுத்து கொண்டு போய் கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? ஒரு போட்டோ ஃப்ரேம் பண்ணி கூட நீங்க கொடுக்கலாம். இதெல்லாம் பெரிய வாய்ப்பு. நீங்க தனிப்பட்ட இது இப்படி பண்ண முடியாது. ஆனா ஒரு அமைப்புல நம்ம எல்லாம் இருந்து இது நம்ம பண்ணும்போது இந்த சமுதாயம் பெண்களை உயர்த்தக்கூடிய ஒரு நிலைக்கு நிச்சயமா வரும். அதனால நீங்க இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. தயவு செஞ்சு இது வந்து நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன். பெண்ணினத்தை நம்ம கொண்டாடுறதுக்கான ஒரு வாய்ப்பை அதை பயன்படுத்துங்க. இப்ப இறை சாதனை மார்க்க அன்பர்கள் எல்லாருமே, இன்னும் இந்த இறை சாதனை மார்க்கத்தை பத்தி தெரியாதவங்க கூட உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல பெண்கள், ஓரளவுக்கு ஒரு அன்பா கருணையா நல்ல திறமையா செயல்படக்கூடிய பெண்களை அங்கீகாரப்படுத்துங்க. எப்பவுமே நாம மத்தவங்களை அங்கீகாரப்படுத்தினா தான் நமக்கான ஒரு அங்கீகாரமே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இதை வந்து நல்லா செலிப்ரேட் பண்றோம். இறை சாதனை மார்க்கம் நம்ம எல்லாரும் இணைந்து இந்த மகளிர் தினத்தை சிறப்பா கொண்டாடுறோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்புங்க. கூடவே அந்த கூகுள் ஃபார்மும் அனுப்புறோம். அந்த கூகுள் ஃபார்மும் அனுப்புங்க. நிச்சயமா அவங்களுக்கு நாம ஒரு சான்றிதழ் கொடுத்து சிறப்பு செய்வோம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.